Arasiyal Alasal YouTube சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும், தமிழக அரசியல் நிகழ்வுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கும் அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் உங்கள் பரணி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, போராட்ட களமாகும் தமிழகம். ஏற்கனவே பல முறை பேசிட்டோம், போராட்ட களமாகும் தமிழகம். போராட்டங்கள் பல நடந்துகிட்டே இருக்கு, மௌனமாக தமிழக அரசும் நீடிச்சுட்டே இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து எதை பற்றி பேச போறோம்னா, போக்குவரத்து துறை. போக்குவரத்து துறை வந்து சேவைத்துறைன்னு எல்லாருக்கும் தெரியும். திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பின்னாடி போக்குவரத்து துறையை வந்து முடங்கி போன நிலைமையில இருக்கு. முடங்கி போயிடுச்சு. முடங்கி போய் இன்னைக்கு வந்து சின்ன பின்னமான துறையா வந்து போக்குவரத்து துறை மாறி இருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து துறை மேலே அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்துட்டே இருக்கு. டயர் வாங்கினத ஊழல், டெண்டர் விடுறது, அதாவது பஸ் வந்து நிப்பாட்டும் பொழுது வந்து நிற்கும் பொழுது உணவக டெண்டர் வழங்குறத வந்து ஊழல்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் தொடர்ந்து தொடர்ந்து போக்குவரத்து துறை மேலே வந்துட்டே இருக்கு. முதல்வர் அவர்களும் வந்து இது மேலே கண்டுகொள்ளாத நிலை தான் நீடிச்சுட்டே இருக்கு. அதே மாதிரி ஏன் வந்து போக்குவரத்து போராட்டமா மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆட்சி போகிறதுக்கு முன்னாடி இவங்க சொன்னதுதான் வந்து ஓய்வூதியம் நாங்கள் தந்துடுறோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு வரையும் தரல. சரி, 4 வருஷத்துக்கு ஏற்கனவே கடந்த ஆட்சியில் இருக்கும்பொழுது 3 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சம்பளத்தை புதுப்பிக்கிறதா இருந்தது. இவங்க ஆட்சிக்கு வந்த முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, 3 வருஷம்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமா இருக்கு, 4 வருஷமா மாத்தி வச்சுட்டாங்க. இது வந்து போக்குவரத்து துறை ஊழியர்களை மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கி இருக்கு. ஏற்கனவே வந்து போக்குவரத்து ஊழியர்கள் பற்றாக்குறை ஒரு பக்கம், போக்குவரத்து ஊழியர்கள் பற்றாக்குறைன்னு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆட்சியில் கிட்டத்தட்ட 21,000 பேருந்துகள் ஓடிய நிலையில இன்னைக்கு கிட்டத்தட்ட அதுல 3000 பேருந்துகள் கம்மியாக தான் இருக்கு. அதாவது 18,000 பேருந்துகள் தான் வந்து ரன்னிங்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 3000 பேருந்துகள் வந்து அப்படியே நிற்கிது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊழியர்கள் பற்றாக்குறை, அதே மாதிரி வந்து பேருந்துகளும் பழுதுல இருக்கு. அந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்றாங்க. இப்படி வந்து ஒரு மக்களுக்கு தேவையான சேவை துறையா இருக்கிற போக்குவரத்து துறை வந்து இன்னைக்கு நிதி நெருக்கடியில சிக்கி தவிக்குது. அதை சார்ந்தவர்களும் வந்து ஏற்கனவே வந்து ரிட்டையர் ஆனவங்களுக்கே ஓய்வூதியம் தர முடியாத நிலையில இந்த அரசு வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சுச்சுவேஷன் வந்து மீண்டும் மீண்டும் வந்து ஃப்ரீ பீஸ் மாதிரி ஏதோ ஒரு தேவையில்லாத திட்டங்கள் மூலியமா மக்களை வந்து திசை திருப்பதான் இந்த அரசு பார்க்கறதே தவிர அவங்களுக்கான உரிமையும் அவங்களுக்கான பிரச்சனை என்னவோ சுமூகமா தீர்த்து வைக்கல. இவங்க வந்து ஏன் போராடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தான் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஓய்வூதியத்தை நாங்கள் வந்து பண்ணித்தரோம் அப்படின்னீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து நாங்கள் முடிச்சு தரோம்னு சொல்லி உங்களோட வாக்குறுதிகளை தான் கொடுத்தீங்க. அதனாலதான் வந்து இன்னைக்கு எல்லாருமே வந்து அரசு ஊழியர்கள் எல்லாருமே இப்போ போராடுறாங்க. ஆனா வந்து இன்னைக்கு நீங்க சொல்ற பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிதிநிலை சரியில்லை. கொரோனா விட்டு போய் கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிடுச்சு. இன்னுமே வந்து நிதிநிலை சரி செய்ய முடியாம என்ன அரசா நீங்க வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு மக்கள் கேட்குறாங்க. நாங்க கேட்கல. 2 வருஷமா வந்து போராட்டம் வந்து அறிவிப்பாங்க, திரும்ப வந்து வேற தேதிக்கு மாறும். திரும்ப இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க ஜனவரி 9ஆம் தேதி எங்களோட போராட்டம் வந்து இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து ஏற்கனவே விடுப்புல இருந்தவங்களாம் கட்டாயமா வந்து ஆகணும்னு சொல்லி ஒரு கட்டாய இதில் போட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து எப்படி போட முடியும்னு தெரியல. ஏன்னா வந்து அவங்க உரிமைக்காக அவங்க போராடி தான் ஆவாங்க. நீங்க வந்து போக்குவரத்து துறையை சரியா ஹேண்டில் பண்ண முடியலன்னா வந்து நீங்க தான் ராஜினாமா பண்ணுமே சொல்லி மக்களை அந்த ஊழியர்களை எப்படி வந்து நீங்க வந்து கட்டாயப்படுத்த முடியும்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்க வந்து பிரைவேட்ல வந்து ஏற்கனவே அதிகமாக வசூல் வேட்டை பண்றாங்க. பொங்கல் அப்ப, தீபாவளி அப்ப, ஃபெஸ்டிவல் டைம்ல வந்து அது ஒரு குற்றச்சாட்டா போகுது. அதுக்கும் வந்து அரசு தீர்வு கொள்ள. ஆனா வந்து கடந்த ஆட்சியில் இருக்கும்பொழுது போராட்டங்கள் பண்ண கம்யூனிஸ்ட் கட்சிகள் எங்கே, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் எங்கே, அவங்க கூட்டணி கட்சியில இருக்க மற்ற சின்ன சின்ன கட்சிலாம் எங்க போயிடுச்சுன்னு தெரியல. உங்க கட்சிக்காரங்க தான் இவங்க எல்லாருமே. உங்களை நம்பி வாக்களித்தவங்க தான் இந்த ஊழியர்கள் எல்லாருமே. தயவுசெய்து அவங்கள வந்து காப்பாத்துங்க, இனியும் வந்து விடாதீங்க. அதே மாதிரி ஒரு பக்கம் போக்குவரத்து துறை வந்து போராட்டம்னா இன்னொரு பக்கம் வந்து ஜாக்டோ ஜியோ வந்து ஜனவரி 20ஆம் தேதி வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இந்த அரசுக்கு வந்து பேரிடி தான் இதெல்லாம் வந்து. அவங்களும் வந்து பல முறை வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து மனுவாக கொடுத்து பார்த்துட்டாங்க. கவர்மெண்டால வந்து தீர்க்க முடியலன்னு தெரிஞ்சனால தான் வந்து எல்லாருமே போராட்டத்துக்கு இறங்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து டெட்டு ஆசிரியர்கள் போராட்டம், ஏற்கனவே டெட்டு பாஸ் ஆயிருந்தா வந்து பணி நியமனம் செய்யறேன்னு ஆட்சி வரதுக்கு முன்னாடி மு க ஸ்டாலின் அவர்களே வந்து நேரடியாக அதே போராட்ட காலத்துக்கு போய் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து 2.5 வருஷம் காலம் ஆகி வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு பணியே வழங்கலை. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு டெஸ்ட் வைக்கிறோம், அந்த டெஸ்ட்ல வந்து நீங்க பாஸ் ஆகிட்டு வாங்க, அதுல வந்து பணி வழங்குறேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எந்த வித நியாயம் தெரியல. உங்களை நம்பி ஒருத்தவங்க வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க எல்லாரையுமே வந்து திரும்பவும் வந்து நடு ரோட்ல விட்டுருக்கு இந்த திமுக அரசு. இன்னொரு பக்கம் செவிலியர்கள் போராட்டம், கொரோனா காலத்துல வந்து பணி நியமிச்ச செவிலியர்கள் வந்து இன்னைக்கு மீண்டும் வந்து போராட்டத்தை வந்திருக்காங்க. நிரந்தர பணியா எங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு. எங்களுக்கு எல்லாமே நாங்கள் நிரந்தர பணியா பண்ணி தரணும்னு திமுக அரசு தான் சொன்னது. தன் வாயாலே சூடு வச்சுக்கிறாங்க திமுக அரசு. எது வந்து ஆட்சிக்கு வந்தா செய்ய முடியும்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொடுத்துருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய போராட்டங்கள் எல்லா துறையிலும் வெடிச்சிருக்காது. எது செய்ய முடியும்னு நாம வந்து எல்லா வாக்குறுதியும் அள்ளி வீசிட்டு, அதே மாதிரி வந்து நிதி பற்றாக்குறையில் இருக்கும் பொழுதே வந்து எல்லா வாக்குறுதியும் அள்ளி வீசிட்டு நிதி வந்து மத்திய அரசு தரலாம் அவங்க மேல குற்றம் சாட்டிட்டு இன்னும் எத்தனை வருஷம் தான் வண்டி ஓட்ட போறீங்கன்னு தெரியல. 2024 வந்து நாடாளுமன்ற தேர்தல் தான். அதை வந்து நம்ம மாநிலத்துல எந்த வித தாக்கமும் ஏற்படுத்துறது இல்லை அப்படின்னு வந்து மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலோட உங்களோட வாக்கு வந்து மிகவும் முக்கியமானது. நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க, மத்தியில வந்து தமிழகத்திலிருந்து குரலா யாரு மத்தியில இது வரைக்கும் ஒழிச்சிருக்காங்க அப்படின்றத எடுத்து பார்த்துட்டு தயவு செய்து வாக்களிங்க. 2021 செய்த தவறு மாதிரி இன்னும் செஞ்சீங்கன்னா தமிழ்நாட்டோட நிலைமை வந்து படும் பாதாளத்துக்கு போயிடும். இன்னைக்கு வரைக்கும் நம்ம சம்பாரிச்சு வச்சது தமிழ்நாடான்னு மற்றவங்க எல்லாரும் கேட்டாங்கன்னா வந்து டாப் பர்ஃபார்மிங் ஸ்டேட்ல இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு பாதாளத்துல மெல்ல மெல்ல போயிட்டே இருக்கு. அந்த நிலையை மீண்டும் வந்து தமிழக மக்கள் உருவாக்க கூடாதுன்னா 2024 தேர்தல் அனைவரும் வாக்களிங்க. திமுக போன்ற திமுக கட்சிக்கு மட்டும் வாக்களிக்காம உங்களுக்கு வேற எந்த கட்சி சிறப்பாக செயல்பட்டிருக்குன்னு பார்த்துட்டு வாக்களிங்கன்னு கேட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். போராட்ட களமா இருக்க தமிழகத்துல இந்த அரசு வந்து எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றணும்னு சொல்லி அரசை வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றிகள்.